வணக்கம். இன்றைக்கு நம்ம 12 ராசிகளுக்குரிய கார்த்திகை மாதத்திற்குரிய ராசி பலன்களை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா எந்தெந்த ராசிக்கு இந்த மாதம் பணமழை கொட்ட போகுது, அதிர்ஷ்டம் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்த்துடலாம் வாங்க. முதலாவது மேச ராசிக்கு பார்த்துடலாம். மேச ராசியில் வந்து அஷ்டம ஸ்தானத்தில் சூரியனின் சஞ்சாரம் வந்து நடக்குது. அதனால வந்து மேச ராசிக்காரவங்க வந்து எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து 1க்கு 4 தடவை யோசிக்கணும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து செய்ய போகிற அந்த விஷயத்தில் பின்னாடி வந்து என்னென்ன நடக்கும், இதனால என்னென்ன நல்ல பயன்கள் இருக்குது, என்னென்ன கெட்ட பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத முழுசாக யோசித்து முடித்ததுக்கப்புறம் அந்த வேலையில் இறங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப நிதானமாக யோசித்துட்டு அப்புறமா இறங்குங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ரொம்ப பொறுமையோடையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்கணும். குடும்ப விஷயத்துலேயுமே சரி, மனைவி கிட்டே கணவன் மனைவி இடையிலையும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, நீங்கள் வந்து அவங்க என்ன விஷயம் சொன்னாலும் அதை வந்து ரொம்ப பொறுமையாக வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்கணும். ஒருவேளை உங்களுக்கு கோவம் வர மாதிரி அவங்க ஏதாச்சும் செஞ்சாலும் கூட அதை நீங்கள் பொறுமையாக கேட்டு பொறுத்துட்டு போகிறது தான் குடும்ப வாழ்க்கைக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில் நல்லது. இந்த காலகட்டத்தில் வந்து அமர்ந்தே வேலை செய்கிறவங்க அடிக்கடி உங்கள் 45 நிமிடத்துக்கு ஒரு தடவையாச்சும் எந்திரிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ஏன்னா வந்து இந்த காலகட்டத்தில் முதுகு வலி வந்து ஏற்பட வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கண் வலி, கண் பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால ரொம்ப நேரம் வந்து டிவி, செல், லேப்டாப் இதிலே வந்து உங்கள் கண்களை வந்து செலுத்தாமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த பிரச்சனையெல்லாம் வந்து வரக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இது. அடுத்ததாக நம்ம ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பணமழை கொட்ட போகிற அந்த ராசியில் ஒரு ராசி ரிஷப ராசியும் தான். ரிஷப ராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேறு வேலைகளாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற வேலைக்கு கண்டிப்பாக வந்து லாபமும் அங்கீகாரமும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து எல்லாரோட ஆதரவும் கிட்டும். குடும்பத்தினரோட ஆதரவாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துல இருக்க ஆதரவாக இருக்கட்டும், அவங்களோட எல்லா ஆதரவுமே வந்து உங்களுக்கு கிடச்சி உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு காலகட்டமாக வந்து இது இருக்குது. பணமழை வந்து கொட்ட போகிறதுனால உங்களோட சேமிப்பும் அதிகரிச்சுட்டே போகும், நம்பிக்கையும் அதிகரிக்கும். சமுதாயத்துலேயும் உங்களுக்கு நல்ல மதிப்பு கிட்டும். போன காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய சம்மந்தமான பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆரோக்கியம் சம்மந்தமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு எழுந்துடுவீங்க. ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும், ஆரோக்கியம் மேம்படும். அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. உங்களோட முயற்சிகள் எல்லாமே வந்து லாபமாகவும் வெற்றியாகவுமே முடியும். இதுதான் வந்து ரிஷப ராசிக்குரிய பலன்கள். அதுக்கப்புறமா நம்ம மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் வாங்க.
பணமழை கொட்ட போகும் அப்படின்னு சொன்னதில் அந்த இரண்டாவது ராசி அது வந்து மிதுன ராசி தான். மிதுன ராசிக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே அதிர்ஷ்டமாக தான் இருக்குது. மிதுன ராசிக்கு வந்து என்ன வந்து பண்ணாலும் சரி, போட்டி தேர்வு, வேலை இல்லாதவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறது, இல்லை நீங்கள் வந்து என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி கிட்டுறது, இதுவரை நடக்காது அப்படின்னு நினச்சதெல்லாம் கூட வந்து வெற்றியாக வந்து அமையிறது, பணம் வந்து சம்பாதிக்க முடியலை அப்படின்னு நினச்ச இடத்துல கூட வந்து நிறையா வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடிகிறது, பண தேவை வந்து பூர்த்தி ஆகிறது, கடன் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடனெல்லாம் வந்து ரொம்ப குறையிறது, கணவன் மனைவிக்கிடையே வந்து இருந்த சண்டையெல்லாம் வந்து நீங்கி கணவன் மனைவி வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது, குழந்தைகளோடையும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா அதிர்ஷ்டமுமே கூடி வர ஒரு காலகட்டம் தான் இந்த மாதமாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்துலேயும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சாப்பாடு விஷயத்தில் மட்டும் அக்கறை எடுத்து 3 வேளையும் வந்து சரியான வேளை சரியான நேரத்தில் சாப்பிட்றது ரொம்ப அவசியம். எல்லா காரியமுமே வெற்றியாக அமைய போகுது. இதுதான் வந்து மிதுன ராசிக்கு வந்து கார்த்திகை மாதத்தோட ராசி பலன். அடுத்து வந்து நம்ம கடக ராசிக்கான ராசி பலன்களை வந்து பார்த்துடலாம் வாங்க. கடக ராசிக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சியாகவே வந்து இருக்கும். பெரிய கவலைகள் அப்படிங்களாம் வந்து எதுவுமே வராது. வேலை தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த மாதிரி எல்லாமே வந்து கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். லாபமும் வந்து கிட்டும். நிதி நிலையில் வந்து கொஞ்சம் வந்து செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். செலவுகளை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கணக்கிட்டு செலவழிக்கிறது வந்து ரொம்பவே அவசியம். ஒரு விஷயம் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயம் நமக்கு வந்து இந்த பொருள் நமக்கு தேவையா அப்படிங்கிறத மொதல் வந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வாங்கி செலவழிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஆடம்பரமான செலவை வந்து இந்த மாதத்துல நீங்கள் தவிர்க்கிறதுனால உங்களுக்கு வந்து தேவைப்படுறப்ப உங்களோட தேவைகளை வந்து சமாளிக்க முடியும். அதனால நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து கடைப்பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதத்துல வந்து தெய்வ சம்பந்தமான விஷயத்துலலாம் ஆர்வம் வந்து அதிகரிக்கும். இந்த மாதத்துல ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப வந்து கவனமாக வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் ரொம்ப கவனத்தை வந்து கடைபிடிங்க. ஹெல்மெட் போடுறது, சீட் பெல்ட் போடுறது அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து கடைபிடிங்க. அடுத்ததாக வந்து நம்ம வந்து சிம்ம ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் சிம்ம ராசிக்கு வந்து பணமழை மற்றும் அதிர்ஷ்டம் கொட்டும் ஒரு ராசியாகவே வந்து சிம்ம ராசி வந்து இந்த மாதம் இருக்குது.
இந்த மாதத்தில் சிம்ம ராசி வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் வந்து இடையே வந்து ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போவது வந்து நல்லது. அவங்க வந்து ஒன்று பேசுகிறாங்க, நானும் ஒன்று பேசுகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் நல்லது கிடையாது. அவங்க பேசினாலும் நம்ம அமைதியாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு கண்ட்ரோலோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் வந்து கவனமாக இருக்கணும். மிச்சம் எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப வந்து சிறப்பாக வந்து இருக்குது இந்த காலகட்டம். வேலையாக இருக்கட்டும், வேறு படிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து லாபம் தான் கிட்டும். நிதி நிலையும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு இருக்கும். உங்களால் வந்து ஆடம்பர தேவைகளை கூட வந்து உங்களால் பூர்த்தி செஞ்சுக்கிற முடியும். அந்த அளவுக்கு வந்து நிதி தேவைகள் வந்து இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, ஆரோக்கியம் வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ஒரு குறை வந்து இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் வந்து நல்லாவே வந்து மேம்படும். அதனால இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு இருக்க ஒரே ஒரு விஷயம் ஏற்கனவே சொன்னது தான். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் சிம்ம ராசிக்கான ராசி பலன். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கன்னி ராசியோட ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் வந்து கன்னி ராசிக்கு வந்து அவ்வளோவா சாதகமான மாதமாக வந்து இல்லை. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அது வந்து குடும்பத்தினர்கிட்ட இருக்கட்டும், இல்லாட்டி வந்து வேலை செய்கிற வேலை இடத்துலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். உடன் பிறந்தவர்கள் அவங்க கூடயும் வந்து கருத்து வேறுபாடு வந்து ஏற்படுற நிறையா வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து யார்கிட்டையும் வந்து யாராச்சும் ஒன்று சொன்னாங்கன்னா அதை உடனே நம்பிராமல் அதை ஆராய்ந்து பார்த்து அது நல்லதா கெட்டதா, ஏதாச்சும் தீமை இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அடுத்து வந்து நீங்கள் கால் எடுத்து வைக்கிறது நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணமும் வந்து நீங்கள் நினைத்த நேரத்தில் வந்து கைக்கு வந்து வராது. அதுக்காகவும் நீங்கள் அலைய வேண்டியதாக தான் இருக்கும். ஒரு நார்மலான தேவையே வந்து பூர்த்தி பண்ணுற அளவுக்கு வந்து பண தேவை வந்து இல்லாமல் கூட போகும். அதனால பணம் வந்து கையில் இருக்கப்ப அதை வந்து தேவையில்லாமல் செலவழிக்காமல் இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில். ஆரோக்கியமும் கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்துலேயும் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், தலை சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வரக்கூடும். அதனால வந்து கொஞ்சம் கவனமாக வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம துலாம் ராசியை பற்றி பார்த்துடலாம் வாங்க.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, காசு வந்து கையில் வந்து நிறையா இருந்தாலும் கூட அதை வந்து சேமிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து டக்கு டக்குன்னு வந்து செலவுகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரு சுப செலவாக இருக்கட்டும், இல்லை தேவையான செலவாகவே இருக்கட்டும், இல்லை ஆடம்பர செலவாக கூட வந்து அமையும். அந்த மாதிரி செலவுகள் வந்து அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் பணத்தை வந்து கொஞ்சம் கவனமாக வந்து நீங்கள் கையாளுறது நல்லது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவனோ மனைவியோ நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, ஏதாச்சும் பேசினா கூட அதை வந்து இனிமையாக வந்து பேசுகிற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப அவங்களே வந்து கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பொறுத்து போகலாம் அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோடு இந்த மாதத்தை வந்து தொடங்கி நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருங்க. அதுதான் குடும்ப வாழ்க்கைக்கு வந்து நல்லது. இல்லாட்டி வந்து பிரச்சனை சண்டை அப்படிங்கிறது வந்து பெரிய சண்டையாக கூட போய் முடிகிற அளவுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால வந்து குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து கையில் வந்து இருக்கும், ஆனால் அடுத்த நிமிஷம் எப்படி செலவாச்சுன்னு தெரியாத அளவுக்கு செலவாயிரும். அதனால ரொம்பவே கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. ஆரோக்கிய சம்மந்தமான விஷயத்தில் வந்து ஏற்கனவே ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இப்போ வந்து நல்லா வந்து ஆரோக்கியம் வந்து மேம்படும். அதனால ஆரோக்கிய பிரச்சனை வந்து எதுவுமே ஏற்படாது. அடுத்ததாக வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு போயிடலாம் வாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் பணமழை கொட்டும் ஒரு ராசியாகவே வந்து இந்த மாதத்தில் வந்து விருச்சிக ராசி வந்து இருக்க போகுது. விருச்சிக ராசி இந்த மாதத்தில் வந்து இவ்வளோ நாள் துவண்டு போனவங்கெல்லாம் கூட ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து எல்லா வேலையுமே வந்து செஞ்சு முடிப்பாங்க. எதையுமே வந்து ரொம்ப கவனமாக செய்கிறதுனால அவங்களுக்கு எல்லா விஷயத்துலேயும் செய்யக்கூடிய எல்லா விஷயத்துலேயுமே வந்து கண்டிப்பாக வந்து வெற்றிகள் தான் வந்து கிடைக்கும். லாபமும் வந்து நீங்கள் நினச்சதை விட ரொம்ப அதிகமாகவே ரெட்டிப்பாகவே வந்து கிடைக்கும். அதனாலவே குடும்பத்தில் வந்து அவங்களோட தேவையுமே வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணி ரொம்ப வந்து குடும்பத்தில் இருக்கவங்களையும் சந்தோஷமாகவே வச்சுக்குவீங்க. குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு வர்றது, டூர் மாதிரி கூட போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நடக்கும். புதுசு புதுசாக கூட வந்து ஏதாச்சும் வந்து நீங்கள் யோசித்து அது மூலியமாகவும் கூட நீங்கள் லாபம் ஈட்டுற அளவுக்கு வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் எதை செஞ்சாலும் ரொம்ப வெற்றி வந்து கிடைக்கும். ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவே அமைய போகுது. அடுத்து வந்து நம்ம தனுஷ் ராசிக்காரவங்களுக்கு பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதம் தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் லாபம், பண சம்மந்தமான விஷயத்துலலாம் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. பண சம்மந்தமான பிரச்சனையில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். எப்போதுமே வந்து பணம் வந்து இருந்து கொண்டே தான் வந்து இருக்கும்.
தொழில் வேலைகளில் வந்து லாபம் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கவங்களோட வந்து நல்லா இணக்கமாக வந்து இருக்கும் சூழல் தான் வந்து இருக்கும். தொழில் சம்மந்தமான விஷயத்துலேயோ இல்லை ஆன்மீக விஷயம் சம்மந்தமாகவோ ஏதாச்சும் பயணங்கள் வந்து சென்று வருவீங்க. முக்கியமாக வந்து இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் வந்து ஆரோக்கியம் மட்டும்தான். ஆரோக்கியத்தில் வந்து எப்பயுமே வந்து அக்கறை செலுத்துறது ரொம்ப நல்லது. இந்த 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 நேரத்தில் கூடுதலாக வந்து அக்கறை வந்து செலுத்தணும். வேறு எல்லா விஷயமுமே வந்து நல்லதாக வந்து இருக்குது தனுசு ராசிக்கு. அடுத்து வந்து மகர ராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பணமழை கொட்டும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அந்த ராசியில் மகர ராசியும் வந்து ஒரு ராசியாக வருது. மகர ராசி வந்து செஞ்சிருக்க தொழிலை கூட விட்டுட்டு புதிய தொழில் வந்து தொடங்கி கூட அவங்க வந்து நல்ல முன்னேற்றம் லாபம் வந்து அடைவாங்க. அவங்க வந்து என்ன தொழில் வந்து செஞ்சாலும் அதில் வந்து கடின உழைப்போடு அவங்க வந்து செய்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வெற்றி வந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கும் மகர ராசியில் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. அவங்க வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வெற்றி அடைய ஒரு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஆரோக்கிய சம்மந்தமான விஷயத்துலேயுமே வந்து இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. அதனால உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து புதுசாக தொடங்கணும், புதுசாக செய்யணும் அப்படின்னு புதுசாக ஏதாச்சும் ஐடியா இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் தொடங்கினா அது வந்து ஒரு சிறப்பாகவே வந்து அமையும், வெற்றி கிட்டும், லாபமும் கிட்டும். அடுத்து வந்து நம்ம கும்பராசி நேயருக்கு பார்த்துடலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வந்து இவர்களுக்கும் வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டமாகவே இருக்குது. புதுசு புதுசாக வந்து தொடங்குறது, புதுசாக வந்து வளர்ச்சி அடைகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து லாபம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு பதவிக்காக, பதவி உயர்வுக்காக காத்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பதவி உயர்வும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கிடைக்கும். புதுசாக வந்து நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது தோண்டி அந்த நட்பு மூலியமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கவங்களும் வந்து உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து செய்கிறதுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து இருப்பாங்க. குடும்பத்துலேயும் அதனால வந்து ரொம்ப வந்து மகிழ்ச்சி வந்து இருக்கும். அவங்க நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகலாட்டியும் அவங்களே உங்களுக்காக விட்டு கொடுத்து எல்லாமே வந்து செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டால் போதும். இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே இருந்த ஆரோக்கிய பிரச்சனை எல்லாமே வந்து உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான மன அழுத்தம், மன பிரச்சனை அப்படிங்கிற எல்லாமே வந்து அப்படியே வந்து பறந்து ஓடிரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான காலகட்டமாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க நீங்கள். அடுத்து வந்து மீன ராசிக்கு வந்து பார்க்கலாம்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் டல் அடிக்குது. நீங்கள் வந்து இறை வழிபாடு, ஆன்மீக பயணம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தாலும் எதுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு, எதுக்கு அது நடந்துச்சு, அப்படி இப்படின்னு ரொம்ப இதை போட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்காமல் ஒரு நாள் எல்லாமே சரியாயிடும், அது பாட்டுக்கு நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு இறைவன் மேலே வந்து ஒரு பாரத்தை போட்டுட்டு அமைதியாக இருங்க. ரொம்ப வந்து யோசிக்காதீங்க. அது வந்து ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால ஆரோக்கிய பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். அதனால அது பாட்டுக்கு போகட்டும் அப்படின்னு விட்டுட்டு இறை வழிபாட்டில் வந்து கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் வந்து அடிக்கடி குடும்ப உறவில் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அமைதியாக வந்து இறை வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுங்க. ஏதாச்சும் ஒன்றுனா உடனே வாயை திறந்து கூட கூட பேசுகிறது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துருங்க. அதுக்கப்புறமா பிரச்சனைகள் வந்து ஏற்படக்கூடும். அதனால உறவுகள் வந்து பலப்படணும்னா நீங்கள் வந்து இந்த சமயத்தில் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தையும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. கண் சம்மந்தமான பிரச்சனை, மூட்டு சம்மந்தமான பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடும். இந்த சமயத்தில் பண இழப்பு, இல்லை நகை வந்து காணாமல் போகிறது, நகை இழப்பு, அந்த மாதிரி நஷ்டம் வந்து ஏற்படக்கூடும். அதனால வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எங்கேயாச்சும் போனால் கூட எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தை வந்து கடந்து போங்க. இதுதான் வந்து 12 ராசிக்கான கார்த்திகை மாத 2024ஆம் ஆண்டுக்கான பலன். ரொம்பவே ஷார்ட்டாக குடும்ப வாழ்க்கை, தொழில், நிதி நிலை, ஆரோக்கியம் இந்த 4 காரணத்தை மட்டும்தான் நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.